Everyone, welcome to my channel. மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை Osho அவர்களோட கருத்துக்களை வந்து பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்னாடி பல பதிவுகள் வந்து இந்த நூலில் உள்ள கருத்துக்களை வந்து நான் போட்டிருக்கேன். அதோட வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பதிவில் வலி, மரணம், ஆரோக்கியம் இதை பற்றி Osho அவர்கள் இந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து வலி எடுத்துக்கலாம். வலி வந்து எல்லாருக்குமே வருது, ரொம்ப கொடுமையாக உணர்றோம். இப்போது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வலி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிரசவ வலி தான் சொல்லணும். ஒவ்வொரு பெண்ணுமே வந்து அதை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மறுபிறவி அப்படின்றதே சொல்லுவாங்க. அந்த வலியை கூட ஒரு சுகமான ஒரு விஷயமாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Osho அவர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பிரசவத்துலேயும் என்ன நடக்குது அப்படின்னா, குழந்தை வந்து வெளியில் வர்றதற்கு முயற்சி பண்ணுது. தாய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கர்ப்பப்பை வாயை வந்து சுருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம், இந்த குழந்தை வந்து வெளியில் வரப்போகுது, அது எப்படி ஒரு வலியை வந்து ஏற்படுத்தும், எப்படி அந்த குழந்தைய வந்து நம்ம பிரசவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயத்தினால சுருக்குறாங்க. இந்த குழந்தை வெளியில் வர முயற்சி பண்ணுது. இந்த இடத்துல ஒரு முரண்பாடு வந்து ஏற்படுது. ஒன்று வெளியில் வர துடிக்குது, இன்னொருத்தவங்க அதை வர விடாமல் பயத்தினால சுருக்குறாங்க. அவங்களுக்கும் குழந்தை பிறக்கணும்னு தான் ஆசை, ஆனாலும் ஒரு பயம். ஏன்னா எல்லாருமே அதை பற்றி வந்து பேசியிருக்காங்க, ஒரு மறு ஜென்மம்னு சொல்லியிருக்காங்க, தாங்க முடியாத வலின்னு சொல்கிறாங்க, அதுதான் உலகத்திலே பெரிய வலி அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த பிரசவ அறையே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தைரியமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்குமே வந்து ஒரு பயம் வந்து ஏற்படுது. ஸோ இந்த முரண்பாடுனால தான் அந்த குழந்தை வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுது, அந்த வலி வந்து ரொம்ப அதிக நேரத்துக்கு வந்து உங்களுக்கு எடுத்துக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இதை தாய் வந்து மனது வைத்தா ஒரு தியான நிலையில ஒரு சுகமான ஒரு பிரசவத்தை வந்து ஏற்படுத்திக்க முடியும் அப்படின்றத சொல்றாரு. ஒரு வலி இருக்க தான் செய்யும், ஆனாலும் ஒரு சுமூகமாக அது நடக்கும், விரைவிலே குழந்தை வந்து பிறந்துரும், சுகப்பிரசவம் ஏற்படுறதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த வார்த்தையே பாருங்க, சுகப்பிரசவம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுவும் ஒரு சுகமான ஒரு தன்மையோட தான் இருக்கு. ஆனா இந்த முரண்பாடுனால தான் இந்த வலி வந்து ஏற்படுது அப்படின்றத சொல்றாரு. இன்னொரு விஷயமா வந்து ஒரு தலைவலியே ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஒரு முரண்படுறோம், நம்ம உடலுக்கும் நமக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுது. இவ்வளோ நேரமாக நல்லா தானே என் வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ இந்த தலைவலி வேற வந்துருச்சே, இதோட நான் மற்ற வேலைகளெல்லாம் எப்படி செய்யறது, மற்ற விஷயங்களெல்லாம் நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ வேலை வேற இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த முரண்படுறோம். முரண்படும் போது என்ன ஆகுதுன்னா அந்த தலைவலி வந்து அதிகமாகுது, அதிகமாவது போல நமக்கு தோன்றுது, மறையாத தன்மையோடையும் இருக்கு. இப்போ என்ன சொல்றாருன்னா அதை வந்து ஒரு வெளி ஆளா இருந்து பார்க்க சொல்றாங்க. ஒரு நண்பனை போல, எதிரியை பார்ப்பது போல பார்க்கக்கூடாது, ஒரு நண்பனை பார்ப்பது போல. உடலுக்கு இப்போ தலைவலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்க சொல்றாங்க. அந்த இடத்தையே ஒரு தியான நிலையில அமைதியாக சலனமற்ற மனநிலையில நம்மளை அதை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இரண்டு பொட்டுலையுமே வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே அதோட ஏரியா வந்து சுருங்கிக்கிட்டே வரும். அந்த எக்ஸாக்டாக எங்கே தலைவலிக்குதோ அந்த இடம் வந்து அப்படியே சுருங்கி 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 ஊசி முனை அளவுக்கு அந்த வலி வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்பையும் நம்ம விடாமல் ரொம்ப ஈடுபாட்டோடு அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கோம்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வலி வந்து மறைந்து விடும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது நிறைய பேர் வந்து அனுபவித்திருக்காங்க, அந்த வலி வந்து போயிருக்கிறதையும் பார்த்துருக்காங்க. விபாசனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் தான் சொல்லி தருவாங்க. ஏதாவது உடம்புல ஒரு இடத்துல வந்து அழுத்தம் இருக்கும், நம்ம மூச்சை வந்து அப்படியே உடம்பு முழுவதும் அப்படியே கவனிச்சுக்கிட்டே வரணும். ஒரு விழிப்புணர்வோடு நம்ம உடல் முழுவதும் பார்த்துட்டே மேலேயும் கீழேயும் அப்படியே உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் பார்த்துக்கிட்டே வரணும். திரும்பி பார்த்துக்கிட்டே கீழே போகணும். இப்போ வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு வலி உணர்வு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 10 தடவை 5 தடவை நீங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே நிதானமாக கடந்து போயிட்டே இருக்கணும். அதாவது இந்த இடத்துல வலி இருக்குன்னு நினைக்கக்கூடாது, இந்த வலி மறைந்து போயிடணும்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னா தோன்றின எதுவுமே மறையும் தன்மையுடையதுன்னு தான் அவங்களோட கான்செப்ட். ஸோ இதில் பதற்றப்படுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்னைக்கு வலிக்குதுன்னா அது ஒரு தோன்றி இருக்குது தானே, இயற்கையிலேருந்து அது ஒன்று வந்து எழுச்சி பெற்றிருக்கு, கண்டிப்பாக அதோட வீழ்ச்சியும் இருக்கும், ஒரு சமநிலைங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்றத சொல்லக்கூடியதாக தான் இந்த விபாசனா மெடிடேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் Osho அவர்களும் சொல்கிறாங்க, அந்த வலியை நம்ம சாதாரணமாக கவனிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், அது தானாகவே போய்விடும் அப்படின்றத சொல்கிறாரு. நம்ம விழிப்புணர்வோட நம்ம என்ன நினைக்கணும்னா இந்த வலி மறைந்து விடணும்னு நினைக்கக்கூடாது, அதை நிறுத்தணும்னு நினைக்கக்கூடாது, அதோட முரண்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பகைத்து கொள்ளாமல் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் பண்ணால் போதும், அது தானாகவே சரியாயிரும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மரணத்தை பற்றி இந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மரணம் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஏற்றுக்கொள்ளுதலாக இருக்க வேண்டும். தெரியாத இடத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான நுழைவாயிலாக, நண்பர்களிடமிருந்து பழைய உலகத்திலிருந்தும் ஒரு மகிழ்ச்சியான பிரிவு, அதில் எந்த சோகமும் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம உடல், மனம், இதயம் இதுக்கு தான் அழிவு இருக்கே தவிர நம்ம இருத்தலுக்கு அழிவே கிடையாது, நம்ம ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. இதுதான் பகவத்கீதையில சொல்லியிருப்பாங்க. ஸோ அழிவில்லாத ஒன்று அழியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதனால நம்ம பயப்பட தேவையில்லை. மரணம்ங்கிறது ஒரு கொண்டாட்டமான விஷயம் அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் என்னோட ஒரு கருத்தையும் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா 88 வயசில் வந்து இறந்தாங்க. அவங்க ஒரு 87 அந்த வயது இருக்கும்போது என்கிட்ட சொன்னது, மனம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது, நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னுடைய உடம்பு இதற்கு ஒத்து வரல, அதனால நான் சீக்கிரமே இறந்துட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றத சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் அப்படி சொல்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம்ல ஐயா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு முரண்பாடாக இருக்குது, நான் நினச்ச செயலை என்னால் செய்ய முடியல, அடுத்தவங்களோட உதவி எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது, கை கால் உடம்பெல்லாம் ரொம்ப சோர்ந்து போகுது, இப்போ நான் இறந்துட்டேன்னா கண்டிப்பாக இன்னொரு பிறப்பு இருக்கக்கூடாது, அப்படியே பிறப்பு இருந்தாலும் ஒரு இளமையான ஒரு உடல் வந்து எனக்கு கிடைக்கும், என் மனது வந்து என்ன செய்யணும்னு நினைக்குதோ அதை என்னால் செய்ய முடியும் அப்படின்றத சொன்னாங்க. எங்கள் ஐயா மனதுன்னு சொன்னாங்க, ஆனால் அது மனது கிடையாது, நம்மளோட இருத்தல், நம்மளோட ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், அதனால தான் நம்ம மறுபிறவி வந்து எடுக்கிறோம். நான் சுறுசுறுப்பாக இருக்கணும். எங்கள் ஐயாவோட எண்ணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், யாருக்கும் துன்பம் தரக்கூடாது. இந்த மூணு தான் அவங்களோட முழு எண்ணம், அதுதான் அவங்களோட முழு வாழ்க்கை. அவங்கள வந்து நம்ம சொல்லணும்னா அந்த மாதிரி தான் அவங்கள அட்ரஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ இந்த மூணு விஷயமுமே அந்த முதுமையான உடலில் அவங்களால செய்ய முடியல. ஸோ மரணத்தை அவங்க எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு மரணம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம சின்ன வயசுல இருக்கவங்க தான் அவங்க வந்து இறந்து போகக்கூடாது, அவங்க நம்மளோட இருக்கணும் நம்மளோட இருக்கணும்னு நினைக்கிறோம். அது ஆசை கிடையாது, பேராசை. அதாவது முழுமையாக தன் வாழ்க்கையை நிறைவோட கொண்டாட்டமாக வாழ்ந்த ஒவ்வொருத்தருமே மரணத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பாங்க. ஸோ மரணம்ங்கிறது ஒரு கொண்டாட்டமான விஷயமாக தான் இருக்கணும். அடுத்ததாக ஆரோக்கியம் பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி, ஆரோக்கியம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு மருத்துவர்கிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நோயற்ற நிலைதான் ஆரோக்கியம் அப்படின்றத சொல்லுவாராம். ஆனால் இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. ஆரோக்கியத்தை நோயின் மூலமாக விளக்குவது தான் நம்மளோட துரதிருஷ்டமான நிலை அப்படின்றாங்க. ஆகபூர்வமான ஒரு நிலை தான் வந்து ஆரோக்கியம். நோய்ங்கிறது எதிர்மறையானது, ஆரோக்கியம் என்பது இயற்கையானது. இப்போ நோய்ங்கிறது நம்ம உடலுக்கு வர ஒரு விருந்தாளி மாதிரி. விருந்தாளியை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆளோட எப்படி வந்து நம்மளால நிகராக சொல்ல முடியும் அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ ஆரோக்கியம் அப்படின்றதற்கு கரெக்டான அர்த்தமே வந்து இயற்கையாக இருப்பது, இயற்கையோடு இசைந்திருப்பது, அதுதான் வந்து ஆரோக்கியம் அப்படின்றத எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. பண்டைய சீனாவில் ஒரு முறை வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாகவே ஒரு மருத்துவர்கிட்ட வந்து ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம போவோம். அவர் ஒரு சில மருந்துகள் கொடுப்பாங்க. அந்த நோய் வந்து நமக்கு சரியாயிரணும், நம்ம அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வருவோம். இந்த மருத்துவர்லாம் வந்து என்ன நினைப்பாங்களாம், இவர் மறுபடியும் நம்மக்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு அவர் நினைப்பாராம். இந்த நோய் வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு முழு அக்கறை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவர் வந்து பணம் சம்பாதிக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், நீங்கள் ஆரோக்கியமாகவே இருந்தீங்கன்னா அவர் எப்படி நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அங்கே வந்து ஒரு திட்டம் வச்சுருந்தாங்களாம். என்னன்னா, ஒவ்வொரு மாசமுமே வந்து ஒரு மருத்துவருக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுத்துடணும். அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த பணத்தை வந்து வச்சுப்பாரு. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவர் உங்களுக்கு எல்லா ஆலோசனையும் கொடுத்துட்டு உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பார்த்துக்குவாரு. இப்போ உங்கள் உடலில் ஒரு நோய் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மருத்துவர்கிட்ட இருந்து அந்த நோய்க்கான செலவுக்கான காசை நீங்கள் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இப்படி நீங்கள் வாங்கும் போது அந்த மருத்துவர் என்ன நினைப்பாருன்னா, நீங்கள் கொடுத்த காசு தான் கையில் இருக்கணும்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தோட உங்களுக்கு மருத்துவம் செய்ய ஆரம்பிப்பார். ஒரு வாழ்வியல் முறையெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. நீங்கள் ஆரோக்கியமாகவே இருக்கணும்னு அவர் வந்து என்றைக்குமே விரும்புவார். இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களாம். ஸோ இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சிறந்த முறையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் ஒரு காய்ச்சல் தலைவலிக்கு நம்ம டாக்டர் கிட்ட போனால் கூட திரும்பி 3 நாளில் வாங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏங்க காய்ச்சல் 3 நாளில் சரியாக போகுது, நான் ஏங்க மறுபடியும் உங்களை பார்க்க வரணும் அப்படின்ற எண்ணம் தான் ஏற்படுது. நீங்களுமே வந்து பாருங்கள், உங்களோட இதுலையுமே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
திரும்பி வாங்க திரும்பி வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. எதுக்கு திரும்பி வரணும்னே தெரில. மருந்து சாப்பிட்டு ஆரோக்கியமாயிட்டா ஏன் திரும்பி வரணும்? ஒரு டாக்டர் கூட சரியாயிரும் நீங்கள் இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்புறதே கிடையாது, திரும்பி வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தட் இப்பயும் இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். பண்டைய சீனால இந்த மாதிரி இருந்ததா Osho அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. Osho அவர்கள்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வந்து கேட்குறாங்க. நம்பிக்கை மலையையே நகர்த்தலாம் என்றால் நீங்கள் ஏன் ஒரு உடலை குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து Osho அவர்கள் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு உடல் இருக்கிறது என்கின்ற உணர்வே தவறானது. உடல் என்பது பிரபஞ்சத்திற்கு சொந்தமானது, உங்களிடம் இல்லை, அது உங்களுடையது அல்ல அப்படின்றத சொல்றாங்க. ஆரோக்கியம் இருக்கிற ஆசையே வந்து அறியாமை தான். நான் எப்பயுமே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து அறியாமையானது. நோயாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது ஆசையும் கூட அறியாமையின் ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ நோய் வந்தாலும் சரி, நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறதும் சரி, ரெண்டுமே அறியாமை நிலையில தான் இருக்கு. நோய் வந்ததுன்னா அதை நம்ம சரி செய்ய முயற்சி செஞ்சுக்கணும், அவ்வளோதானே தவிர நோயே இல்லாமல் இருக்கணும், நான் ஆரோக்கியமாகவே இருக்கணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறது கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சரௌண்டிங்ஸில் இப்போ கொரோனாலாம் வந்து நம்மளே விருப்பப்பட்டு நம்ம வாங்கிக்கூடிய நோய் கிடையாது, அது காற்றில் பரவுது. சில வழிமுறைகளையெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ணியும் நோய் வருது. மருந்து சாப்பிட்றோம், சில டைம் நோய் சரியாது, சில டைம் நோய் சரியாகலை. அப்படின்னா நம்ம உடலில் இருக்க அந்த இருத்தல் அதுக்கு ஒத்துழைக்கணும். அந்த மருந்து நம்ம உடலும் சேர்ந்து ஃபைட் பண்ணி அந்த நோயிலேருந்து நம்ம வெளியில் வரணும். இதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது. நம்ம நினைக்கிறது சரியாகணும் சரியாகக்கூடாது, இது எதுவுமே நம்ம கையில் இல்லை, அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த நம்பிக்கை மலையையே நகர்த்தும் அப்படின்ற வாசகம் வந்து இயேசு அவர்கள் சொன்னதா சொல்றாங்க. அவரை வந்து சிலுவையில் அறையும் போது அவர் இந்த வாசகத்தை சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த வாசகத்தை சொல்லும் போது அங்கிடர்கள்லாம் நினைச்சாங்களாம், இவர் ஏதோ ஒரு அதிசயத்தை நிகழ்த்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அவர் சிலுவையில் அறையப்படும் போது அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்களாம். அப்ப அவர் வந்து என்ன சொல்றாங்க, Osho அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தருணம் ஒருவர் தன் மரணத்தையே பார்த்து கொண்டிருப்பது உயிரோடு இருக்கும்போது கிடைக்கிற மிகப்பெரிய தருணம் அப்படின்றத சொல்றாங்க. இயேசு வந்து தன் உயிர் பிரியறத தள்ளி நின்று பார்க்கக்கூடியது ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு Osho சொல்றாங்க. ஏன்னா உடல், மனம், இதயம் இது மூணுக்கும் தான் ஒரு அழிவு இருக்கு. நம்ம ஆத்மாவுக்கு அழிவே இல்லை. ஆத்மா என்ன பண்ணுதான், இந்த உடல் மரணிக்கும் போது அது தள்ளி நின்று பார்க்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஒவ்வொரு உயிருமே பிரியும் போது உடலுக்கும் மனதுக்கும் இதயத்திற்கும் சில விதமான ஒரு அதிர்வுகள், ஒரு வலி உணர்வு இதெல்லாம் ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ஆத்மா வந்து, இந்த ஆன்மா வந்து அழிவே இல்லாதது. இது தள்ளி நின்று பார்க்கணும். இதற்கு எந்த ஒரு உணர்ச்சியுமே, அதாவது வலி, துன்பம், இந்த மாதிரி எந்த ஒரு உணர்ச்சிக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அந்த நிலைக்கு நம்ம வந்து போகணும். அதற்கு முன்னாடியே நம்ம அந்த நிலையில இருந்து பழகணுன்றாங்க. அந்த தியானம் செய்யும் போதெல்லாம் நம்ம உடலை தனியா இருந்து பார்க்கணும், நம்ம மனதை தனியான ஒரு ஆளா இருந்து பார்க்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா மரணம்ங்கிறது ஒரு வலி இல்லாததாக தான் இருக்கும், ஒரு கொண்டாட்டமானதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு புன்னகை வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. சில சென் ஆசிரமங்கள்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க துறவிகள் காலையில் சிரித்த முகத்தோடு இருப்பாங்களாம். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது மலர்ந்த முகத்தோடு இருப்பாங்களாம். அவங்க இரவு படுக்க போகும்போதும் ரொம்ப சிரித்து ஒரு முக மலர்ச்சியோடு இருப்பாங்க. இன்றைய நாள் இனிதாக முடிந்தது, நாளையும் நமக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்தோடு அவங்க படுக்க போவாங்கன்னு சொல்கிறாங்க. இதற்காக அவங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை, எந்த ஒரு நோயும் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, அதனால தான் அவங்க சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த மகிழ்ச்சிங்கிற அந்த உணர்வு எதையுமே பாதிக்க கூடாததாக இருக்கணும். அது நம்ம ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய புன்னகையாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி நம்ம ஒவ்வொரு நாளையும் வந்து கழித்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை வந்து தரும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது போல் இந்த நூலில் இன்னும் நிறைய பல நல்ல கருத்துக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you, bye.